கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். வாழ்க்கையை அற்ப விளையாட்டு அப்படின்னு நீங்கள் சொன்னால் எனக்கு வாழ்க்கை சப்புன்னு ஆயிடுச்சு. இப்போ தான் கடவுள் இடவுலாம் புரியுது. நான் வாழவே ஆரம்பிச்சு இருக்கும்போதே விளையாட்டு நான் கூட உனக்கு புரிய மாட்டேங்குது. ஏன்னா அது அற்பத்தனமாக விளையாடன்ட்டு. நான் ரெண்டு கோல் போட்டேன், அவன் ரெண்டு கோல் போட்டான். அவன் மூணாவது கோல் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறான். ஏன்னா டை பிரேக்கர் வந்துச்சு. இப்போது ரெண்டு பேரும் ரெண்டு ரெண்டு போட்டோம். பவுலுக்கு போட்டால் அவன் கோலர் ஸ்ட்ராங் ஆகுறான், நம்மளால வேஸ்ட்டு, நம்ம கோலரு வீக்கு. சந்தோஷமாக கை குத்தி நீ ஜெயிச்சிட்டேன்னு சொல்லணுமா? சொல்கிறாத. எப்போ சொல்ல மாட்ட? எனக்கு வெற்றி மேலே அவ்வளோ அக்கறை, நான் தான் வெற்றி பெறணுன்றதுல அக்கறை. அதனால் எதிராளி வெற்றி பெற்றா நல்லா பண்ண முடியல, தாங்க முடியல. துக்கம் வந்து என்ன அடைக்குது. துக்கம் வந்து என்ன வந்து அடைக்குது. என் மனைவி வெற்றி பெற்ற என்னால் முடியல, என் கணவன் வெற்றி பெற்ற என்னால் முடியல. அவன் சந்தோஷமா இருந்தால் எனக்கு பிடிக்கல, அது ஏன்னு தெரியல. எனக்கு பிடிக்கல, ஆனால் ஏன்னு எனக்கு தெரியல. இல்லைன்னு சொல்ல சொல்லு யாரு என்ன பக்கத்து வீட்டுக்காரன் சந்தோஷமா இருந்தா எனக்கு பிடிக்கல, ஏன்னு எனக்கு தெரியல. அதனால என்ன சந்தோஷமா பேசிங்கிறான், பிடிக்கல எனக்குன்றான். ஆ ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் எப்படா வந்துக்கிறாங்கன்னா இதெல்லாம் தாண்டி தான் வந்துக்கிறாங்க. ஒரு வீடியோ பார்த்தோம்னா அவனுக்கு பிடிக்கல, திரும்பவும் வந்து நிற்குது சனியை. என்னவோ சொல்றானே, அப்புறமா தள்ள மட்டும் முடியல. ஏன்னா ஸ்ட்ரைட்டாக பேசுகிறான், எது வந்தாலும் டக்கு டக்கு டக்கு. அடடே இவன் தான் நமக்கு கரெக்டு. இப்போ வேற ஒன்றும் பார்க்க முடியல. அற்பம்னு நினச்சிட்டேன்னா எதிராளி ஜெயிச்சா நான் சந்தோஷப்படுவேன். விசேஷம்னு நினச்சிட்டேன்னா எதிராளி ஜெயிக்கக்கூடாதுன்னு நினைப்பேன். இவ்வளோதான். எதுக்கு நான் வாழ்க்கையை அற்ப விளையாட்டுன்றேன்னா, ஒரு விளையாட்டில் யார் வேணா வெற்றி பெறலாம். யார் வெற்றி பெறலாம்? யாருன்னா வெற்றி பெறட்டும், என்ன இப்போ பிரச்சனை? என்ன நமக்கு தேவை விளையாட்டு. இப்போ பத்து பேர் ஆடுறாங்க, நம்ம சப்ஸ்டியூட் போட்டுக்கிறாங்க, நம்ம கிரவுண்ட்லேயே போவானா தானே? உட்காந்து காலாட்டு பரிசு வாங்கிட்டு வரலாமா இல்லையா? இப்போ நான் சீரியஸாக நினச்சுன்னா என்ன பண்ணுவேன்? குற்ற உணர்வு வந்துடும். பரிசு கொடுத்தா கூட பரிசை நான் எப்படி தான் வாங்கிட்டு வருவேன்? விளையாடவே இல்லையே. கூட வர வர சொல்லுவான் சப்ஸ்டியூட் அவன். படமே சொல்லுவான்ல சார், அந்த மாப்பிள்ளை அவர் தான் போட்டுங்கிற ட்ரெஸ் யாருங்க எந்துன்னுவான். அற்ப விளையாட்டுன்ட்டேன்னா அவன் வெக்கப்பட்டு போயிடுவான். யோ இதெல்லாம் ஒரு விஷயமாயா, எவ்வளோ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிற உன் துணி குத்துக்கிற போடான்ட்டு என்ன பண்ணுவான் அவன்? நம்மளே முன்னாடியே போய் சொல்லிட்டான் மாப்பிள்ளை நான் தான் ட்ரெஸ் ஆகுதுன்னு என்ன பண்ணுவான்? அல்ப விளையாட்டுனா எப்படி இருப்ப?
உனக்கு புரியல நான் அற்ப விளையாட்டுன்னு எதுக்கு சொன்னேன்? அப்பதான் நீ எப்படி இருப்ப? சீரியஸான விளையாட்டுனா என்ன ஆயிடுவ? ஐயோ ம் உட்காந்து இருந்த ஒன்று புடவை வச்சுச்சு அதையே பார்த்துங்கிற குச்சி ஈத்த வந்துட போகுது ஆ சொல்லின்னு அல்ப விளையாட்டு அது எல்லாருக்கும் தானே அடிச்சுக்கனாக்கா ஒத்துக்கவே முடியல. ம் யார் பிரச்சனை இது? பீரோவில் துணி வச்சுற விஷயம் ஒரு சாதாரண விஷயம் தானே. ஆ அப்புறமா என்ன இப்போ அற்ப விளையாட்டுன்னு புரியுதா பாரு. பசி எடுக்குது சாப்பிட்றேன், அது அற்ப விளையாட்டுன்னு நினச்சிட்டேன்னா ஒன்றுமே இல்லை. ஐயோ சீரியஸாக சாப்பிட்டுங்கிறேன், நான் நெய் ஊற்றினேன், கீரை போட்டேன், கூட்டு வச்சேன், பொரியல் வச்சேன், அது வச்சேன், முட்டை வச்சுக்கல, கருவாடு வச்சுக்கல, கறி வச்சுக்கல, நல்லா சைவம் சாப்பிட்டுங்கிறேன் நினச்சிங்கிறவங்க கிட்ட போய் இது ஒரு அற்ப விளையாட்டுன்னா என்ன ஆவான்? ஐயோ குதிக்கலாம், அங்கேயே குதிக்கிறான் குதிக்கிறான், நான் சைவம் சாப்பிட்டுங்கிறேன். இது கடவுள், அதாவது கடவுள் தெரிஞ்சவன்னா சத்தமாகவே பேச மாட்டான். கடவுள் தெரிஞ்சுதான் இப்படி தான். கடவுள் தெரிஞ்ச எப்படி இருக்குண்ணா? இந்த கமாண்ட் எழுதுனாங்கன்னா எனக்கு அப்படியே நன்றி ஐயா, நல்லது ஐயா, சிறப்பு ஐயா, இதெல்லாம் சாதாரணமா போயின்னு இருக்கும். இந்த மாதிரி கமாண்ட் எட்டானா கொஞ்ச நேரம் நிற்பேன். ஆஹா சே இது வரலவோ கமாண்டு. இப்ப சொல்லு, வாழ்க்கை என்ன விளையாட்டு? சும்மா சன நேர விளையாட்டு. அழியும் நீர்மேவும் குமிழாதல் போலே ஆவது பொய்யாவதெல்லாம் ஆசையினாலே, ஆவது பொய்யாவதெல்லாம் ஆசையினாலே. வெறும் குமிழ் மாதிரி தான் ஜாலம் காட்டுறான், சில பேர் காட்டல. ஆமா, சில பேர் மேல டார்ச் வச்சாங்க தெரியுது, சில பேர் மேல டார்ச் அடிக்குது. சில பேர் பத்திரிகையில வந்துட்டானுங்க, சில பேர் பத்திரிகை வரல. எல்லாம் போனோம் தான். சந்தன கட்டில் எரிஞ்சா மட்டும் என்ன உடம்பு வேவாம இருக்குமா என்ன சொல்ல? சுள்ளிக்கட்டில் எரிஞ்சா என்ன? அதை விட நாலு எறும்புக்கு சாப்பிட்டு போகுதுன்னா சந்தோஷம். எவ்வளோ பெருசு. நான் செத்தா நாலு பேர் சாப்பிட்டாங்கயா, ஒரு லட்சம் எறும்பு வந்து என்னை சாப்பிட்டுச்சு, எப்படி இருக்கும்? ஆ செத்தோம் கொடுத்தோம்ல, சந்தோஷம். வாழ்க்கை அற்ப விளையாட்டு தான். நீ சீரியஸாக விளையாடுனது அது உன் சொந்த பிரச்சனை. ஆமாம், நீ சீரியஸாக ஆட்டோ ஓட்டின மட்டும் எங்கே போக போகிறேன்? ரொம்ப சீரியஸாக ஓட்டுனுக்கிறேன் நான், satsang கூட கேட்க மாட்டேன், சீரியஸாக போன் பார்த்துக்கிறேன், பார்த்துன்னு அப்பப்போ போய் போய் வருவேன், போய் போய் வா, என்ன ஆகுது? அல்ப விளையாட்டு. வாழ்க்கை என்ன? இதெல்லாம் ஒத்துக்கவே முடியாது, நெவர். என்னால் ஒத்துக்கவே முடியாது. சும்மா தமாஸ் புடுவா. அப்போ நீங்கள் எல்லாத்தையும் கைட்டி கொடுத்துருவியா? ஏய், இதான் அற்ப விளையாட்டுன்றல, நான் கைட்டி கொடுக்க முடியாத அற்ப விளையாட்டு விளையாண்டுக்கிறேன். என்ன சும்மா?
நீ என்ன அல்பத்தனமா கேட்டுக்கிற? ஓகே, இன்னும் நாலு பேரும் சும்மா இருக்குது வாங்கி போடுறேன்னா என்ன கேட்குற? கவனமாக இருக்கிறது வேற, கவனமாக இருக்கிறது வேற. அற்பத்தனன்றது எதுக்காகன்னா, என்ன அற்பமாக்கலை நான், வாழ்க்கையை தான் அல்பன்றேன். நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். இங்கே அற்ப விளையாட்டு விளையாட்டு மட்டும்தான். நான் யாரு? நான் ஒரு விசேஷம். என்ன மதிப்பு மிகவும் தானே வச்சுக்கிட்டு யார் கையில் இருக்குது? என் கையில். என்னோட மதிப்பு தான் எனக்கு முக்கியம். யாரோட மதிப்பு முக்கியம்? ஆமாம், செல்ஃப் ரெஸ்பெக்ட். என்னை நான் எப்படி வச்சுக்கணும்? எனக்கு கணவன் வரலாம், எனக்கு மனைவி வரலாம், எனக்கு அண்ணன் வரலாம், தம்பி வரலாம், மாமா வரலாம், மச்சான் வரலாம், எனக்கு சீடன் வரலாம், எனக்கு குரு வரலாம், யார் வரலாம். நான் எப்படி இருக்கணும்? என்ன அது அங்கே தான் சீரியஸாக இருக்கணும். எதில் மட்டும் தான் நீ சீரியஸாக இருக்கணும்? நான் எனது என்பதில் சீரியஸாக இருக்கணும். நீங்கள் நான் எனது மட்டும்தான் நீங்கள் சீரியஸாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துங்கிறானுங்க. சும்மா தான் ரூபா ஏமாத்துறானுங்க. புரியுதா? ஆ, கடாவை தண்ணி தெளிச்சோன்னா நுடுன்னு ஆட்டம் இல்லை, ஆமாம் எஸ் சொல்லி சின்ன வெட்டுருவானுங்க. புரிஞ்சிச்சா? வாழ்க்கை தான் அல்ப விளையாட்டு. நீங்கள் வாழ்க்கை சீரியஸ் ஆகி உங்களை அல்பமாக்கி வச்சுக்கிறீங்க, அதான் பிரச்சனை. நீங்கள் என்ன பண்ணி வச்சுக்கிறீங்கன்னா, வாழ்க்கை ரொம்ப சீரியஸ் ஆகி அந்த தள்ளு வண்டி அவ்வளோ கஷ்டப்பட்டு மூச்சு வாங்க இழுக்கிறீங்க. விட்டா கூட என்ன தான் இது? ஆமாம், ஏன் எதுக்குன்ற நான் ரெண்டு ரெண்டு எடுத்து போய் போட்டு வா என்ன இப்போ ஒரே முக்கில் மண் எடுக்கணும்னு அவன் சொன்னான். உங்களை வாழ்க்கையை சீரியஸ் ஆக்கி வச்சுக்கிறோம். கணவனுமா மனைவிமா ஆல்மா என்கிட்ட வந்து அடிமையம்மா. நானும் ஒரு ஆம்பளை வச்சு நான் என்ன பண்ணுவேன்? நொட்டை தக்க தப்பு தப்பு இல்லை எல்லாம். பொண்டாட்டின்னு வந்துட்டு என்ன பண்ணுங்கண்ணா? ஆ, பொண்டாட்டி தான். ஏன் ஊரில் இருக்கிறவங்களெல்லாம் கூப்பிட்டு எனக்கு நீ எனக்கு அடிமைன்னு சொல்ல முடியுமா? நான் எனக்கு ஒருத்தி தான் இருந்து இருந்து பத்து வருஷம் இருபது வருஷமாக பார்த்து தேடி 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 நாற்பது வயசு ஆறு பேர் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அதே நான் வந்து எனக்கு வேலை வச்சு வேலை செய்யக்கூடாதுன்னு இதுதான் இல்லை. கை கால் அமுக்க படுக்க போக தானே. ஆல்மா அடிமை என்ன அது அர்த்தம்? இது பேர் அடிமை தானம்மா. சந்தோஷமாக காலம் அமுக்கல. அந்த மகாலட்சுமி என்ன பண்ணுகிறாங்க? ஆமாம்மா, என்ன மகாலட்சுமியோட வேலை என்ன? காலை பிடிச்சிப்பாங்க, அவங்க வேற என்ன பிடிச்சிப்பாங்க. நீங்கள் பார்க்கும்போது காலை பிடிச்சிப்பாங்க, அவங்களுக்கு வேற என்ன பிடிச்சிப்பாங்க. அது அவங்க பிரச்சனை, உங்களுக்கு என்ன? நான் மகாலட்சுமி மகாலட்சுமியா இருக்கால அமுக்குடி சொல்லணுமா இல்லையா? நான் காலைல அமுக்க மாட்டேன், அமுக்கு அடி மகாலட்சுமியா இருக்காது, போ தனியாக நின்று என்ன? ஆ, புரியுது என்ன சொல்றேன்ட்டு? வாழ்க்கை இப்போ என்ன சொல்லுங்க, அது யார் விசேஷமானவன்? ஆ, நீ தான். நான் உன்ன விசேஷம்னு சொல்லுங்கிறேன், வாழ்க்கை விசேஷம்னுக்கிறேன். என்கிட்ட வந்து நான் என்ன சொல்லுங்கிறேன்? நீ என்ன நினச்சிக்கிற? இந்த வாழ்க்கையில தான் ஜாதிக்குது, இந்த சமூகத்துல கண்ட கர்மம்லாம் வச்சுக்கிறானுங்க இல்லை. ஒருத்தன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் படம் இருக்குமே, அன்று நாள் இன்று போல் இன்பமாய் இல்லையே, அது ஏன் ஏன் நண்பனே. அதெல்லாம் சும்மா ஜாலியா இரு. அர்ப்பன் புரிஞ்சா எப்படி இருப்ப? ஜாலியா இருப்ப.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.